வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. காலை வணக்கம். இப்போ காலையில் பாட்டி தோட்டத்திலேருந்து ஓமவல்லி இலை பறித்தேன். அந்த இலையில பஜ்ஜி போட போகிறேன். நம்ம தோட்டத்துங்களில் எந்த இலை பறித்தாலும் என்ன காய்கறி பறித்தாலும் சரி, கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியில் வச்சுட்டு அப்புறம் சமைச்சிக்கோங்க. ஏன்னா பாம்பு இருக்கும், தேள் பாம்பு எல்லாம் நைட்டில் எந்த பூச்சி வேணாலும் இருக்கும். பல்லி, பாம்பு, தேள், தவக்களை, தேரை எல்லாமே இருக்கும். அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது உங்களுக்கு காமிக்கணும். தோட்டம் இருக்கிறவங்கெல்லாம் வீட்டு மாடி தோட்டம் வச்சுருக்குறீங்க, வெளியே வாசலில் தோட்டம் வச்சுருக்கேன். நான் வெளியில் தான் வச்சுருக்கிறேன், கீழே மாடியிலலாம் வைக்க முடியாது, அதனால் கீழே வச்சுருக்கிறேன். அதில் இருந்து தான் எடுத்து நான் எடுக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு தான் அப்புறம் சமைக்க ஆரம்பிப்பேன். இப்போ இந்த ஓமவல்லி இலையை வந்து பஜ்ஜி சுட போகிறேன். இப்போ உப்பும் தண்ணியும் போட்டிருக்க, உப்பும் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன்னா இதை கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுட்டு நான் எப்படி பஜ்ஜி சுடுறேன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கடலை மாவு போட்டேன். அது கூட மிளகாத்தூளும் போட்டேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கடலை மாவு நூறு கிராம் போட்டிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், கட்டி கட்டி பெருங்காயம் ஊற வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், அது கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஊற்றிக்கிறோம். ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கிட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பஜ்ஜி போடுற அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. மாவு வந்து அந்த இலையில ஒட்டணும், ஓமவல்லி இலையில ஒட்டணும் மாவு. அடிக்கடி சாப்பிடுங்க, நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாக்கா என்ன பண்ணுங்க, பச்சை குழந்தைங்களுக்கு, ரொம்ப மூணு மாதம் குழந்தைங்களுக்கு, பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா அப்போல்லாம் நாங்கள் எப்படி எங்கள் அம்மா எங்களுக்கு என்ன கொடுக்கோனாக்கா, அரிசி மாவு, அரிசி அம்மியில் போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, அதில் ரெண்டு உப்பு போட்டு வேறு எதுவுமே போட மாட்டாங்க, காரங்கரம் எதுவுமே போட்டு இந்த ஓமவல்லி இலையை பஜ்ஜி மாதிரி சுட்டு சு கொடுப்பாங்க சாப்பிட சொல்லி. அதை தான் நான் அப்போ எல்லாம் வயிற்று காலையில் டிஃபனுக்கு அதை கொடுத்துருவாங்க. அந்த பாலை குழந்தைங்க குடித்தா குழந்தைங்களுக்கு வயிறு மப்பாக இருந்தால் கூட குழந்தைங்க அந்த பால் குடிக்கும்போது கரெக்டாக ஆகி போயிடுவாங்க. அந்த வயிறெல்லாம் வலிக்காது அவங்களுக்கு. சளி கிளி எல்லாம் இருந்தால் எல்லாம் வந்துடும். அந்த மாதிரி கொடுப்பாங்க அந்த காலத்தில். எல்லாம் முன்னோர்கள் நல்ல வைத்தியம்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது உங்கள் அம்மா அப்பாட்டெலாம் தெரிஞ்சுட்டு அவங்க எல்லாருக்குமே தெரியும். எல்லாம் என்ன மாதிரி வயசில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஊர் வெளியூருங்களுக்கெல்லாம் போகும்போது குழந்தைங்க தனியாக இப்போ மெட்ராஸில் ஊரில் இருக்கிறாங்க, நீங்கள் மெட்ராஸுக்கு வேலைக்கு வந்துட்டீங்க, குழந்தைங்க பச்சை குழந்தைங்கள கையில் வச்சுருந்தீங்கன்னா எல்லாம் கேட்டு வாங்க. சும்மா தொட்டதுக்கெல்லாம் மருந்து மாத்திரையை சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி நாட்டு வைத்தியமும் குழந்தைங்களுக்கு நம்ம பழக்கி விடணும். இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க.
அப்போல்லாம் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. விளக்கெண்ணெயை க குழந்தைங்க என்ன பண்ணுங்க, வயிறு திம்முன்னு இருந்தால் விளக்கெண்ணெயை கத்திரிக்காயை வாங்கி வதக்கிட்டு வெறும் சாப்பாட்டில் அதை போட்டு கொடுப்பாங்க சாப்பிட சொல்லி. விளக்கெண்ணெயில் வதக்கிட்டு அந்த பாலை குழந்தைங்க குடித்தா அதுங்களுக்கு அவங்களுக்கு வயிறு நான் சரியாக போயிடும், நல்லா ஆகி போவாங்க, வயிறுலாம் பொறுமலாக இருக்காது, அழுக மாட்டாங்க. அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க அப்போல்லாம். விளக்கெண்ணெயிலேயே கத்திரிக்காயை பொரியல் பண்ணுவாங்க. அது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ பாட்டி கரைச்சிட்டேன், இந்த அளவு கரைச்சிட்டேன் பாருங்க. இந்த அளவு கரைச்சிக்கோங்க. அப்போ தான் இலையில வந்து மாவு ஒட்டும். மாவு மஞ்சள் உப்பும் போட்டு வச்சுருக்கிறேன் இல்லையா, அது வந்து நல்லா இப்போ அலசிட்டு வந்துடுறேன். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லா ஒரு நாலஞ்சு தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் அப்போ தான் போகும். இந்த மாதிரி அலசி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவில் ஒரு ஒரு இதாக நனைச்சி இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இலை காம்பை பிடிச்சிக்கோங்க. காம்பை பிடிச்சிட்டு பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டுருங்க. காம்பை கட் பண்ணக்கூடாது, காம்பை அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் நம்ம பிடிச்சி மாவில் நனைச்சி போடும்போது அது நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ இப்போ நான் சொல்கிறது வந்து பெரிய குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி சளி பிடிச்சிருந்தா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஓம வலியெல்லாம் மார்க்கெட்டில் கூட விற்கிது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லா பச்சியும் சுட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு அருமையான ஒரு பஜ்ஜி இன்றைக்கி உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். பாருங்கள், பஜ்ஜி சுட்டு முடிச்சிட்டேன் பாட்டி. அரு அழகு அருமையாக நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். இந்த மாதிரி காம்போடு வைங்க, இலையோட இலை காம்போடு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சுட்டு நனைச்சி நனைச்சி எடுத்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாட்டி அருமையான ஓமவல்லி இலையில ஒரு பஜ்ஜி செஞ்சு கொடுத்துருக்குறேன். அந்த பஜ்ஜி ரொம்ப ஆரோக்கியமான பஜ்ஜி, ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை இப்போ இந்த உங்கள் வீட்டில் இந்த செடி இலை இல்லாட்டி கூட எங்கேயாவது இருந்தால் கூட ஒரு கொத்து எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கன்னா வந்துடும். ஒரு ஜாடியில் வச்சிங்கன்னா வந்துடும். அந்த மாதிரி எங்கே வச்சாலும் வந்துடும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் மருத்துவ குணமடைந்த ஒரு இலை. இந்த மாதிரி இலையெல்லாம் விடாதீங்க. அது திணித்தி பச்சை இலை, துளசி இதெல்லாத்தையும் வச்சுக்கோங்க. இந்த பஜ்ஜி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. Thank you.